அனகாபுத்தூர்ல நீங்க வந்து பெரும்பான்மை மக்கள் இருக்காங்க, ஒரு பெரும்பான்மை சமூகம் இருக்கு, ஒரே சமூகமா அடர்த்தியா இருக்கு, அந்த சமூகம் தொட்டா அது தமிழ்நாடு முழுக்க எதிரொலிக்கும் அப்படின்னா தொடுவானாங்க.
அது நீதிமன்ற ஆணை சார். அதுக்கும் தமிழக அரசுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு தொடர்ச்சியாக அவங்க பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய நீங்களும் களத்துக்கு போனீங்க.
நீதிமன்றத்தை யார் வழக்கு போட்டது? நீதிமன்றத்தில் நீதிமன்றம் தாமாக முன் வந்து வழக்கெடுத்துச்சா? அவ்வளவு தாமாக முன் வந்து வழக்கெடுக்கிற நீதிமன்றம் கூவமாத்த சுத்தப்படுத்துக்கலாம் ஒன்றும் வழக்கப்படலையே. அதே அடையாறு ஆற்றினுடைய கரையில காசா கிராண்ட் இருக்குல்ல, பெரும் பெரும் நிறுவனங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் நீதிமன்றத்துடைய கண்ணுக்கு தெரியலையே.
ஆமாம்,
சென்னை கடற்கரையில கடற்கரையிலிருந்து ஐநூறு மீட்டருக்கு எந்த விதமான கட்டுமானமும் கட்டக்கூடாது என்பது விதி, சிஆர்இசட் கடலோர கட்டுப்பாட்டு மண்டலத்தினுடைய விதி. அந்த விதியை மீறி ஒரு சாலையை போட்டு சாலையிலிருந்து இருநூறு மீட்டர் இருந்தா கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அது அந்த சாலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுக்கு முன்னாடி இருக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுக்கு வரைக்கும் தொண்ணூத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் சாலையே இல்லாத ஒரு இடத்துல சென்னை செங்கல் இது சோழிங்கநல்லூர் தாலுகாவுக்கு உள்ள உட்பட்ட ஈச்சம்பாக்கம் பகுதியில சாலையை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போட்டு தொண்ணூத்தி நாலுல இருந்த மாதிரி ஏஇட்ட வந்து கையெழுத்து வாங்கி அப்ரூவல் வாங்கி இப்பொழுது பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பிரார்த்தனா தேட்டரை இடிச்சிட்டு அப்பார்ட்மெண்ட் கட்ட போறாங்க. அப்போ கடலோர கட்டுப்பாட்டு மையத்தினுடைய விதிமுறைகளை மீறி ஒரு போலியான சாலையை போட்டு அனுமதி வாங்கியிருக்காங்க. அது நீதிமன்றத்துடைய கண்ணுகளுக்கு தெரியலையா? நீதிமன்றத்துக்கு தெரியாம கட்டிட்டாங்களா? பெரும் முதலாளிகள் கடலோர கட்டு கடலோர அந்த விதிகளை மீறலாம், கூவமாத்தை ஆக்கிரமிக்கலாம், அடையாறை ஆக்கிரமிக்கலாம், எளிய மக்கள் ஆக்கிரமிச்சா தவறு. நான் சொல்ல வந்த செய்தி, ஒரு பெரும் கூட்டமா இருந்தா ஓட் பாலிடிக்ஸ்ல எதிரொலிக்கும் அப்படின்னா விட்டுரும்.
தடுத்திருப்பாங்க.